ஐயம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் இடைநின்ற மாணவர்கள் 51 பேர் சேர்க்கப்பட்டனர். அவர்கள் தொடர்ந்து பள்ளிக்கு வருகிறார்களா என மாவட்ட ஆட்சித்தலைவர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை அடுத்த ஐயம்பாளையம் புதூர் ஊராட்சியில் பள்ளி செல்லாமல் இடைநின்ற குழந்தைகளின் வீடுகளுக்கு கடந்த 5ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று சம்பந்தப்பட்ட பெற்றோர்களிடம் கட்டாய கல்வி சட்டம் குறித்து விளக்கி 51 குழந்தைகளை மீண்டும் பள்ளியில் சேர்க்க நடவடிக்கை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஐயம்பாளையம் புதூர் ஊராட்சியில் உள்ள தொடக்கப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மீண்டும் பள்ளியில் சேர்க்கப்பட்ட 51 குழந்தைகள் தொடர்ந்து பள்ளிக்கு வருகிறார்களா என பார்வையிட்டு விசாரித்தார். அப்போது பெரும்பாலான குழந்தைகள் பள்ளிக்கு தொடர்ந்து வருவது தெரிய வந்தது. சம்பந்தப்பட்ட குழந்தைகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பாராட்டுகளை தெரிவித்து மேலும் பள்ளிக்கு வராத ஒரு சில குழந்தைகளின் பெற்றோர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மீண்டும் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து வர தேவையான முயற்சிகளை பள்ளி மேலாண்மை குழு தலைவர்களும் ஆசிரியர்களும் மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார்.